இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். கடந்த செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். பிள்ளைகளை பாதுகாத்து கொள்ளணும். சில நிதானம் இல்லாமல் போயிருதுங்க. அதோட பிள்ளைகள் மாத்திரமல்ல, பையன்களையும் பாதுகாத்துக்கொள்ளணும். பதினோராம் வகுப்பு படிக்கிற பையனை ஆசிரியை கல்யாணம் பண்ணிட்டு கூட்டிகிட்டு ஓடிட்டான். இதுவரை இந்த வாரத்தில் இல்லை, அடிக்கடி கேள்விப்படுறேன். வயசு தகுதி இல்லாத சில மாடுகள் இருக்காங்க, பெண்கள் அல்ல, எருமைகள். இந்த எருமைகள் வந்து அப்படி பண்ணுது, சரியா? குழந்தைகளை என்ன பண்ணுவாங்க? அதனால வாலிப பையன்களையும் நம்ம பாதுகாத்து கொள்ளணுங்க. கெட்ட ஃப்ரெண்ட்ஸுகளோட சேர்ந்து வாடா ஒரு சின்ன சிகரெட், அப்புறம் ஒரு அப்புறம் அப்படியே கொஞ்சம் இது, அப்புறம் கஞ்சா விட்டுறக்கூடாதுங்க. ஏன்னா வாலிப பிள்ளைகள் மாத்திரம் பையன்களையும் ஜாக்கிரதையாக பாதுகாத்துக்கொள்ள. அந்த நாள்லெல்லாம் பையன்களை பற்றி யாரும் கவலைப்படுறதில்லை. அதான் ஆம்பளை சிங்கம். அவன் இன்னைக்கு அப்படி இல்லைங்க. குழந்தை மனசு இன்னைக்குள்ள பசங்களுக்கெல்லாம் ஒரு மாடு வந்து ஒரு எருமை வந்து ஒரு குழந்தை பையனை ஏமாத்துதுன்னு சொன்னால் அறிவு இல்லைல்ல. அப்போ எப்படி பாதுகாக்கணும்? நம்ம கடவுள்கிட்ட நம்ம பிள்ளைகளை தினம் பேரை சொல்லி ஒப்பு கொடுங்க. அந்த பிள்ளைய கர்த்தர்கிட்ட கொண்டு வந்ததுனால அவர் கொண்டு வந்த தெரியும். நான் தான் அடிக்கடி சொல்வேன், தூர பார்வை ஆண்டவருக்கு. அவங்க தேடி அந்த பரம்பரையாக இருந்த அந்த இந்து மக்கள் தேடி அவரை தேடி வருவாங்கன்னு அவருக்கு தெரியும். அதனால அங்கே பாதுகாத்துட்டார். அதுதான் பாதுகாத்து பாதுகாத்து வச்சிருக்கிறேன், பத்திரமா உன் பிள்ளை வரும். அப்போ அதுக்கு தேடணும் இல்லையா? அந்த அம்மா தேடி வந்தாங்க, அற்புதத்தை செய்தார். அதனால நாமும் கூட பிள்ளைகளை அது நீங்கள் நல்லா பாதுகாத்து பக்திக்குரிய வாழ்க்கையில் வளர்த்தி அதுக்கு மேலே போச்சுன்னா நம்மளை கணக்கு கேட்க மாட்டார் ஆண்டவர். ஆ ஏலிய கணக்கு கேட்டார் ஆசாரியனை, தெரியுமா? அவன் விட்டுட்டானா தன்னுடைய பையன்களை, சரியா? அதனால கணக்கு மட்டமல்லாக்க விழுந்து செத்தான் பெரிய ஆசாரியன். ஆனா ஆனால் அந்த பிள்ளைகளை பக்திக்குரிய வாழ்க்கையில் நம்ம வளர்த்தி அதுக்கு எப்படியா ஆடு மாடு மாதிரி போச்சுன்னா அது நாங்கள் நம்மள்கிட்ட கணக்கு கேட்க மாட்டார். ஒரு திருப்தி இல்லைப்பா, நான் எவ்வளோ போனா அது போல் செய்யுங்க, கர்த்தர் ஆசீர்வதிப்பா. இப்போ ரெண்டாவது போன வாரம் சொன்னது போல் அந்த பிள்ளையுடைய அக்காவை பற்றி பேச போகிறேன். அதே ஊரில் இருக்குது, இப்போவும் இருக்குது. அதனால கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோமா? பரலோகத்தில் வாசம் பண்ணுகிற எங்கள் மகா பெரிய தேவனே, நாங்கள் எப்பெல்லாம் கூப்பிடுறோமோ எப்பெல்லாம் கூப்பிடுறோம் அப்பெல்லாம் ஓடோடி வருகிற கர்த்தர் நீர் ஆண்டவரே. சப்பா, வேதம் அப்படித்தான் சொல்லுகிறது. ஆண்டவர் எப்பொழுதெல்லாம் கூப்பிடுகிறோமோ அப்பொழுதெல்லாம் வேகமாக ஓடி வருகிறவர். இதோ நான் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். ஏசாயா ஐம்பத்தி எட்டில் வாசிக்கும் பொழுது அப்படித்தான். நீ சத் சத்தம் நம்ம குடும்பத்து ஏன் சத்தம் போடுற, நான் பக்கத்துலேயே இருக்கிறேன் பார். அப்படிப்பட்ட நல்ல ஆண்டவர் எங்கள் மத்தியில் கடந்து வந்திருக்கிறீர், உமக்கு நன்றி. அடியாளை மறைத்து பேசுங்க, பொய் பேசுறதில்லை, இந்த சாட்சிகளெல்லாம் மிகைப்படுத்துகிறதில்லை ஆண்டவரே. உமக்கு தெரியும் பா, ரொம்ப சொல்கிற முடியறதில்லை, ஏன்னா எனக்கு கொடுக்கப்பட்ட நேரம் குறைவு. அதனால் எல்லாத்தையும் நான் சொல்லிகிட்டு இருக்க முடியாது. அது ரெண்டு மூணு மணி நேரம் பேசணும் இந்த காரியத்தை, ஆனால் பேச முடியாது. ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டுன்னு சொல்கிறாங்களே, கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சம், இது கொஞ்சம், அது கொஞ்சம், அது கொஞ்சம் அப்படி பேசி முடிக்கிற ஆண்டவரே. அடியாளை மறைத்து நீங்கள் வெளிப்படுங்க, பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக இருக்க உதவி செய்யுங்க. ஜெபிக்காமல் நான் எதையும் செய்யறதில்லை ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம். பொறுப்படுத்திக் கொள்ளுங்க இந்த நேரத்தை ஆசீர்வாதம். இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அந்த பிள்ளையுடைய அக்கா, அது பேர் கஸ்தூரி. அது ரெண்டாவது இந்த அம்மா இதை கூட்டிகிட்டு வர்றாங்க. இந்த கஸ்தூரி ஒரு கையில் ஒரு பையன் இருக்கிறான், ஒரு ரெண்டு மூணு வயசு பையன் இருக்கிறான். அவனை கூட்டிகிட்டு அதையும் கூட்டு வந்து அந்த அம்மா என்ன அக்காம்பாங்க. அக்கா நீங்கள் எங்கள் பிள்ளைக்காக ஜெபம் பண்ணீங்க, உங்களை நான் மறக்கவே அட என்ன மறந்துரு, ஏசப்பாவை மற, அவர் தான் அற்புதம் செய்தார். நான் ஒரு சாக்பீஸ், நான் ஒரு கரித்துண்டு, அவ்வளோதான். ஆ முடிஞ்ச உடனே அதை தூக்கி போட்டுருவாங்க நீ. அதுக்கப்புறம் எனக்கு பின்னால் இன்னொரு கரித்துண்டு ஒரு சாக்பீஸ் வரும். அதனால் யோவான் அழகாக சொல்கிறார், நான் சிறுக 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 வேணும், நீ பெருக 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 வேணும், அப்படித்தான் நான் ஜெபம் பண்ணுறேன். அதனால் என்ன சொல்ல வேணாம், இல்லைக்கா நாங்கள் அதை எப்படி வாலிப பிள்ளை பதினெட்டு வயசு பிள்ளை எங்களுக்கு கிடச்சிச்சே பாதுகாப்பான்னு சொன்னீங்களே அப்படின்ட்டு. அப்போ இப்போ ஒரு பிரச்சனைக்காக நாங்கள் வர்றோம், நீங்கள் தான் அதுக்கு பதில் ஆண்டவர்கிட்ட கேட்டு சொல்லுங்க. என்னம்மா சொல்லுங்க, இந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுத்தா எங்கள் ஊர்லேயே அதே அதே ஏரியாவில் நாகலிங்கம் அந்த கஸ்தூரியுடைய க கணவர் பேர். அதே அதே அந்த ஏரியாவிலேயே கல்யாணம் பண்ணி நல்லா ஒரே ஜாதி ஒரே இனம் மதம் கல்யாணம் பண்ணி வச்சோம். அந்த பையன் வந்து மிலிட்ரியில் வேலை செய்கிறான். மிலிட்ரியில் இங்களும் எல்லாத்துக்கும் தெரியும், மிலிட்ரியில் வேலை செய்கிறான் அந்த பையன். அப்புறம் கொஞ்ச நாள் இருந்துட்டு அப்புறம் மாஸ் வருஷத்தில் ஒரு தடவை அப்படியெல்லாம் வந்துட்டு இருந்தோம். கடைசியில் அவனுக்கு மனைவியை வெறுப்பாயிடுச்சு. என்னத்தினாலன்னு தெரியல. அவங்களுக்குள்ள அடிக்கடி ஃபோனில் சண்டை அது இது. அப்போ இந்த வருஷம் வரமாட்டேன் அப்படிம்பா. அப்புறம் அவங்க கேட்பாங்க, அந்த குழந்தைய கூட பார்க்குறக்கு உனக்கு என்ன குழந்தை. அப்புறம் அவங்க அம்மா வீட்டுக்கு வர்றது, அவங்க அம்மா வீட்டில் வந்துட்டு அப்படியே இந்த குழந்தைய கூட்டிட்டு போனால் இவங்க வீட்டுக்கு வர்றதில்லை, எல்லாம் பக்கம் பக்கம் இப்படியே சைடு வாங்கிட்டு போகிறது. அந்த குழந்தைய கூட்டிகிட்டு இது போகும். எவ்வளோ வேதனை இருக்கும் பாருங்கள், யோசனை பண்ணி பாருங்கள். என்கிட்ட வந்து சொல்லி அழுவாங்க. முன்னால் வர்றாங்க, என்னை பார்த்த உடனே பாம்பை மிதித்த மாதிரி அந்த சைடுக்கு போய் அப்படியே இந்த ஆள் போகுது. என்ன பண்ணுவேன்னு தெரியல. இந்த குழந்தை முகத்தை எப்படிப்பட்ட ஒரு வெறுப்பு பாருங்க. அப்படி சரி நாள் ஆக ஆக பேச்சே இல்லை, ஒன்றும் இல்லை. இப்போ வெறுத்தாச்சு. அவங்க அம்மா வீட்டுக்கு வர்றதோட சரி, அப்படி பதுங்கி இருந்துட்டு போகிற மாதிரி போயிடுறது. பாஞ்சு நாளா அது உள்ளேயே இருக்கிறது, வெளியில் வர்றதில்லை. ராத்திரியில் அதை பையன் வெளியில் வருமோ என்னமோ தெரியாது, பகலில் யாரும் பார்க்கறது இல்லை, உள்ளேயே இருக்க. கேட்பாங்கல்ல, பொண்டாட்டி பிள்ளை இருக்கும்போது என்னடா இங்கே இருக்கேன்னு, என்ன தெரியல. ஒரு சாத்தான் அப்படி ஒரு பிரச்சனையை ஒன்றும் இல்லை. இந்த பிள்ளை வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இந்த பிள்ளை வந்து ரொம்ப பத்தினின்னு சொல்வேன், பிறர் முகம் பார்க்காத ஒரு பொண்ணு, நல்ல பொண்ணு. இதெல்லாம் நடந்துக்கவே இன்னும் ஆண்டவர் பேரில் பக்தி, கேசட்டெல்லாம் போட்டு போட்டு பார்க்குமா, நல்ல பிள்ளை. ஒரு தப்பு சொல்கிறதுக்கு அந்த பிள்ளை தப்பாக இருந்துச்சு அது அப்படி சொல்கிறதுக்கு இல்லை, ரொம்ப நல்ல நேர்மையாக நல்ல ஒழுக்கமுள்ள ஒரு பிள்ளை. எல்லாரும் அந்த பையனைத்தான் சத்தமாக, இப்படிப்பட்ட ஒரு நல்ல புள்ள, இப்படி ஒரு நல்ல குழந்தை, ஆண் குழந்தை, இவன் அப்படி பண்ணுறானே. ஆனால் ஒருத்தர் ஒன்றும் பண்ண முடியல, யாரும் ஒன்றும் சொல்லவும் முடியல. ஏழு வருஷம் ஆயிடுச்சு, ஏழு வருஷம் ஆச்சு. அது வந்து அழுதுச்சு. அது எல்லாம் சொன்னாங்களா, ஏன் இன்னும் பார்த்துட்ருக்குற, அவன் அங்கே மாடு மாதிரி தின்னுட்டாங்க மிலிட்ரியில் கிடக்குறான், நீ வந்து டைவர்ஸ் வாங்கிட்டு ஜீவனாம்சம் வாங்க பாரு, இது அப்படி செய்யலாமா செய்யலாமா, கொஞ்ச நாள் யோசித்து பார்த்துட்டு கடைசியில் அவங்க சொ சொந்த பந்தமெல்லாம் சொன்னபடி டைவர்ஸ்க்கெல்லாம் வக்கீல்கிட்ட போய் அதை பண்ணி இதை பண்ணி முடிஞ்சு அங்கேருந்து பத்தாயிரம் ரூபா வருது மாதத்துக்கு, ஜீவனாம்சம் பத்தாயிரம் ரூபா வருது. அதை வாங்கி ஒரு மூணு மாதம் இருக்கும்.
ஒரு நாள் வந்து மறுபடியும் கூட்டமாக நாங்கள் உபவாச கூட ஜெபிக்கும்போது எழுந்து நின்று அழுதுச்சு, சாட்சி சொல்கிற மாதிரி. என்னன்னு கேட்டேன். அது சொல்லிச்சு, நான் சொன்னேன் எங்கள் வீட்டுக்காரரை நான் நீ பார்க்கக்கூடாது, வரக்கூடாது, வேண்டாம் அந்த ஆளை, நான் என் பையன் ஒன்று இருக்குது, நான் வாழ்ந்துடுறேன் அப்படின்னு பிடிவாதமாக எப்பவும் சொல்லுவோம். அதனால தான் நாங்கள் ஊக்கமாக ஜெபம் பண்ணோம். நீங்கள் சொல்கிறத வச்சு தானே நான் ஜெபம் பண்ண முடியும், அதுக்கு மேலே எங்களுக்கு ஆண்டவர் சொல்கிறத வச்சு நான் ஜெபம் பண்ணுறேன். இப்படி சொன்னதுனால எல்லாமே ஜெபம் பண்ணுங்க, தொலைஞ்சு போகிறான் விடு, மாதம் பத்தாயிரம் ரூபாய் வருதில்ல, நீ உன் பாட்டுக்குள்ளே பிள்ளைய ஆம்பளை பையன் தானே காப்பாற்றிட்டு அப்படி எடுத்து வை, அதெல்லாம் உங்கள் அம்மாவும் இருக்கிறாங்க, நல்ல நிலைமையில் இருக்காங்க, அதனால் உங்க காசை அந்த காசை கூட உங்கள் அம்மா வாங்குறது இல்லையா, அப்போ உனக்கு என்ன கவலை அப்படின்னு சொன்னதுனால பேசாமல் இருந்திருக்கு. இது எந்திரிச்சு நின்று அன்னைக்கு என்ன சொல்லு, எனக்கு என் பையனுக்கு அப்பா வேணுமா? அடி நாயே, கோபம் வந்து என்ன உன் பையனுக்கு அப்பா வேணுமா? அப்பா அப்பெல்லாம் பேசினேன், அப்பெல்லாம் என்ன பேசினேன், எப்போவாச்சும் வருவாரான்ட்டு எனக்கு மனம். அப்போ எப்படிப்பட்ட நல்ல புள்ள அந்த புள்ள பாருங்க, யோசனை பண்ண, எப்படியாச்சும் என்னையும் குழந்தையும் தேடி வரமாட்டாரா, வேற யார் எங்களுக்கு, இந்த சின்ன வயசுல நாங்கள் எவ்வளோ அப்படியெல்லாம் இருக்க முடியுமா, அதனால தான் நான் அப்படி சொன்னேன் ஜீவனா, இப்போ எனக்கு அது இஷ்டம் இல்லை, எப்படியாவது என் மகனுக்கு அவங்க அப்பா வரணும், அதுக்காக நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. சரி, நான் பெண்களுடைய உணர்வுகளை பெண்களுக்கு தானே தெரியும், அதனால் ஒரு மரத்தில் ஒரு கொடி மாதிரி தானே பெண்கள் இருக்காங்க இல்லையா, அந்த மரத்தில் சுற்றி படருகிற ஒரு கொடி. அப்போது அது மரம் இல்லைன்னா கொடி கீழே கிடக்கும், ஆடு மாடெல்லாம் எல்லாம் மிதித்து ஒன்றுமில்லாமல் போயிடும். அதனால திருமணமான பெண்களுக்கு தான் திருமணத்துக்கு முன்பாடி பெற்றோடு பாதுகாப்பு, திருமணத்துக்கு பிற்பாடு கணவன் தானே எல்லாம். சாராள் ஆபிரகாம ஆண்டவன் சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தாங்களாம். பல பக்தி உள்ள பெண்களை நம்ம வா வாழ்க்கை வரலாறு பார்க்கும்போது எவ்வளவோ ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். மகாத்மா காந்தி, அப்புறம் பலரை பலரை நான் சொல்லுவேன். அதனால அந்த பெண்களெல்லாம் அப்படி வாழ்ந்துருக்குறாங்க வாழ்ந்துருக்குறாங்க. இந்த நாள் தான் புருஷனையும் பிள்ளைகளையும் சேர்த்து கொலை பண்ணிட்டு போய் மேக்கப் இல்லாமல், ஐப்ரோ இல்லாமல், லிப்ஸ்டிக் இல்லாமல் இருக்கிறாங்க பெண்கள். அப்படிப்பட்ட கடின. ஆனால் அன்னைக்கு வந்து பக்தி உள்ள பிள்ளைகள். அதில் எங்கள் அம்மாவும் எங்கள் அம்மாவும் ரொம்ப பக்தி. எங்கள் அப்பாவும் ஐயா ஐயா அப்படிம்பாங்க. அது ஒரு பழக்கம் போல் இருக்குது. பேர் சொல்ல மாட்டாங்க எங்கள் அப்பா பேரை. அவங்க வராமல் அப்பா இல்லாமல் எந்த நேரத்துலையும் சாட மாட்டாங்க பெண்கள். நான் இன்னைக்கு நான் முதல்ல நான் சாடுவேன், எங்கள் வீட்டுக்காரர் பேர் சொல்லி தான் கூப்பிடுறேன். எப்படி கதை எப்படி ஆயிடுச்சு இல்லை. கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த ச கஸ்தூரி சொன்ன உடனே மறுபடியும் ஆண்டவர்கிட்ட அழுது, ஆமாம் ஆண்டவரே, பெண்களுக்கு கணவன் துணை வேணும். ஜெபிக்க ஆரம்பித்தோம்.
ஜெபிக்க ஆரம்பித்த உடனே அங்கிருந்து ஒரு இரவில் ஒரு பதினோரு மணிக்கு அங்கேருந்து மிலிட்ரியிலேருந்து ஒரு ஃபோன் வருது. ஒரு ஃபோனை வந்து கஸ்தூரிங்கிறதுக்கு பதிலாக வேற ஏதோ ஒரு பேரை சொல்லிட்டாங்க. அதை சொன்ன உடனே இந்த பொண்ணை எடுத்துட்டு அப்படி யாரும் இங்கே இல்லை அப்படின்னு ஃபோனை வச்சாச்சு. அப்புறம் மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து மறுபடியும் ஃபோனு, மறுபடியும் என்ன அப்படின்னு கேட்கும்போது விவரமாக சொல்லு, இது கஸ்தூரி. கஸ்தூரி நான் தான், உங்கள் வீட்டுக்காரர் நாகலிங்கம். ஆமாம், அவர் மிலிட்ரியில் ஒன்றும் பயப்பட வேண்டாம் இருக்கிறாரு. அவர் ஒர்க் ஷாப்பில் அங்கே அங்கே இருக்கிற ஒர்க் ஷாப்பில் வேலை செய்யிட்டு வண்டியை ஓட்டும் போது பள்ளத்தில் விழுந்து மண்டை கை காலெல்லாம் உடஞ்சி போச்சு. இப்போ பேச்சு மூச்சு இல்லாமல் படுத்துட்டு இருக்கிறாரு. கடைசி தருணம் போல் இருக்கு. யாரையாச்சும் யாரை யார்கிட்ட சொல்லலாம்? அப்பா அம்மா அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி மனைவி இப்படியெல்லாம் இருப்பாங்கல்ல, அதனால யார்கிட்ட சொல்லலான்னு அவர்கிட்ட கேட்கும்போது ஜாடையில் அந்த டைரியை சொன்னாராம். யார்? நாகலிங்கம். ஏழு வருஷமாக மறந்து பிள்ளையும் மனைவியும் மறந்து டை ப மாதம் பத்தாயிரம் ரூபா கொடுக்குற அந்த மனுஷன் காமிச்சு அதில் பார்த்தா மனைவி இருக்கிறாங்க, பிள்ளை இருக்குது, கஸ்தூரி கூப்பிடணுமா அப்படின்னாங்களாம் அந்த கூட இருந்தவங்கள அந்த சோல்ஜர்ஸ். அப்படின்னு உடனே கூப்பிட்டாங்க. நீங்கள் வேணா வாங்க, நாங்கள் அனுப்புகிறோம், பிழைக்கிறது கஷ்டம், ஆனாலும் திடமனசாக இருங்க, ஆன வரைக்கும் நாங்கள் பார்ப்போம். அதுக்கப்புறம் வந்தாங்க அம்மா பிள்ளை என்ன சில பேர் போய் கொண்டு வந்து பெங்களூர் கொண்டு வந்துட்டாங்க. வந்து பார்த்த உடனே என்னங்க அவர் என்ன ஒரு அன்பு பாருங்க. இந்த ஆண்களுக்கு பெண்கள் பேரில் உண்மையாகவே அன்பு தான், அப்பாவித்தனம். அது ஆதாமிலிருந்து இன்ன வரைக்கும் அப்படித்தான். சரியா? பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷம். இது இதுதான் எதிர்பார்க்குதே கணவனை. ரெண்டு பேரும் சந்தோஷமாக ஜாடையில் நான் இருக்கிறேன் பயப்படாதீங்கன்னு சொல்லி ஆறுதல் சொல்லி அங்கேயே கணவரை பார்த்து சுகமாயிருச்சு. நல்ல ட்ரீட்மெண்ட்டு, மிலிட்ரி தானே அவங்கள. அதுக்கப்புறம் அரவங்காட்டு கூட்டு வருது. எப்படி கூட்டு வருது? கஸ்தூரி தோளில் கை போட்டுக்கிட்டு, கஸ்தூரி அந்த இடுப்பாக பிடிச்சிக்கிட்டு நொண்டி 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 இங்கே வந்து சேர்ந்தாச்சு. யார்? மாமியார் வீட்டில் வந்து சேர்ந்தாச்சு. அதுக்கப்புறம் சந்தோஷமாக இருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு அழகான ஆண் குழந்தை, அழகோ அழகு, ரெண்டாவது ஒரு ஆண் குழந்தை. மேட்டுப்பாளையத்துக்கு பக்கத்தில் ஒரு சொந்த வீடு வாங்கிட்டாங்க. அக்கா தங்கச்சி அந்த சித்ராவும் இதுவும் சேர்ந்து அக்கா தங்கச்சி ஒரே பக்கத்தில் வீடு வாங்கிட்டாங்க. சந்தோஷமாக இருக்கிறாங்க.
என்னங்க இது? என்ன இது வாழ்க்கை? பிரிந்தவர்களை இணைத்து வைக்கிறது ஆண்டவராகிய கர்த்தருங்க. வேதம் சொல்லுகிறது, தேவன் இணைத்ததை மனுஷன் பிரிக்காது இருக்க கடவுள். நீங்க கிறிஸ்தவ திருமணத்துல பார்த்தீங்கன்னா எல்லாம் உட்காந்துருப்பாங்க. அந்த பலிபீடத்திலிருந்து அந்த குருவானவர் சொல்வார், இது கடவுள் நினைக்கிறாரு, இதை மனுஷன் பிரிக்க யார்? எந்த மனுஷன்? மா நாத்தனாரோ மாமனாரோ மாமியாரோ அண்ணனோ தம்பியோ சொத்தோ சுகமோ அழகோ குழந்தை இல்லையோ எதுவுமே பிரிக்க கூடாது. அதாங்க மனுஷன் பிரிக்காது இருக்க கடவுள்னு நாங்கள் சொல்றோம். ஆனா இவைகள் ஒன்றும் பிரிக்க கூடாதுங்கிறது ஆண்டவருடைய தீர்மானம். இதை நம்புறவங்களுக்கு தான் அது நடைபெறும், நம்புறவங்களுக்கு தான் நடைபெறும். நிறைய பேருடைய வாழ்க்கையில நானே இணைச்சி வச்சிருக்கிறேன். சிலர் உள்ளூருக்குள்ள கால்ல எல்லாம் விழுந்து கடைசியில் டைவேர்ஸ் ஆகிற நேரத்தில் காலில் விழுந்து, ஐயோ ஏன் நீங்கள் இங்கே வந்தீங்க, உங்களை யார் கூப்பிட்டது? அந்த சகோதரர் எல்லாம் தீர்மானம் பண்ணியாச்சு. காலில் விழுந்து, அப்பா அப்பா தயவு செய்து நீ என்ன மகனை போல மனுஷர், உங்களால் எனக்கு பெரிய தொல்லை. ஆ சரி எல்லாரும் சொன்னாங்களா, அம்மா சொல்கிறாங்க. பிரிஞ்சவங்க இணைஞ்சிருக்காங்க. இன்னும் ஒரு டாக்டரும் ஒரு ஒரு பெரிய வாத்தியார், அந்த அம்மா கூப்பிட்டு என்கிட்ட, நீ உன் உன் மனைவியுடைய நம்பரை கூட நான் பேசுகிறேன், நீங்கள் தான் எத்தனையோ பேர் இணைச்சிருக்கிறீங்க, நீங்கள் அதை கூப்பிட்டு வச்சா யார் நீ ஃபோனை வை, நீ நான் பிஸியாக இருக்கிறேன், நீ யார்? இல்லைங்க நான் ஒரு லேடி பாஸ்டர், நான் ச யாராக இருந்தால் என்ன என்ன நேரத்துக்கு வைங்க. இல்லை நீங்கள் தானே இவங்க உங்கள் வீட்டுக்காரரு அப்படின்னு உடனே, ஏமா வேறு வேலை இல்லையே வையி அப்படி சொன்ன அம்மா ஒன்றும் பண்ணல, நான் ஒரு சின்ன ஒரு ஜெபம் பண்ணிடுறேன் உங்களுக்கு, வேற ஒன்றும் இல்லை. ஆ ஜெபமா ஆ பண்ணு. அதுக்கப்புறம் இணையிறாங்க, இணைஞ்சு வச்சு சந்தோஷமா இருக்கு. இப்படி பல காரியங்களை கர்த்தருடைய நாமத்தை கொண்டு இணைச்சி வச்சிருக்கிறேன், இன்னும் அப்படி செய்துட்டு இருக்கிறேன். இப்போ இந்த கஸ்தூரிக்காக ஜெபம் பண்ணது வந்துட்டாங்க, வந்து இப்போ சந்தோஷமா இருக்கிறாங்க. ஒரு வசனத்தை நம்ம கடந்து போகும்போது ஆதியாகமம் ரெண்டு இருபத்தி நாலு, ஆதியாகமம் புஸ்தகம் ரெண்டு இருபத்தி நாலு, இது நிமித்தம் புருஷன் தன் தகப்பனையும் தன் தாயையும் விட்டு தன் மனைவியோட இசைந்திருப்பான், அவர்கள் ஒரே மாம்சமாய் இருப்பார்கள். இதை தப்பா புரிஞ்சிட்டு இருக்கிறீங்களா? கல்யாணம் ஆயிட்டா அம்மா அப்பா அக்கா தங்கச்சி எல்லாம் விட்டுட்டு பொண்டாட்டியோடையே இருன்னு சொல்றாரு ஆண்டவர். பவுலப்போஸ்தலனுடைய நிருபத்தை எடுத்து பாருங்க. மனைவிகளை எப்படி நேசிக்கணும், மனைவிகளை எப்படி பாதுகாக்கணும், எப்படி அன்பு செலுத்தணும் அப்படிங்கிறத. சரியா? கர்த்தர் சொல்றாரு, மனைவிக்கு உள்ள அன்பை மனைவிக்கு கொடு. உங்க அப்பாவை எப்படி நேசிப்ப, உங்க அப்பாவுக்குள்ள அன்பு உங்க அப்பா கொடு. உங்க அம்மாவை, உன் தங்கச்சியை, உங்க அக்காவை, அவங்க அவங்களுக்குரிய அன்பு இருக்குது. மனைவிக்கு ஒரு அன்பு, தாய் தகப்பனுக்கு ஒரு அன்பு, உடன் பிறந்தவங்களுக்கு ஒரு அன்பு, நண்பர்களுக்கு ஒரு அன்பு, இப்படி தனித்தனியா இருக்குது. ஆனா இதுல இணைக்கும் போது ஆண்டவர் சொல்றாரு, அது வாழ்க்கை ஆரம்பத்துல சொல்றாரு, இசைந்திருப்பான்.
அப்படின்னு சொன்னால் கணவன் மனைவி சண்டை போட்டிருப்பாங்கன்னு சரியாது? இல்லை இல்லை. ஏன்னா இந்த சந்ததி உருவாகிறதே இந்த கணவன் மனைவி மூலம், ஆதாம் ஏவாள் மூலமாக. சரியா? அதனால ஆண்டவராகிய கர்த்தர் இது ஒரு உன்னதமான ஒரு ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கை. அதனால அந்த கணவன் மனைவி இசைந்திருந்தா தான் பிறக்கிற பிள்ளைகள் ஆசீர்வாதமாக இருக்கும். நீங்கள் நினைக்கிறீங்களா குடிகாரனுடைய பிள்ளைகளை பாருங்க எப்படி இருக்குன்ட்டு, அவன் மாதிரியே இருக்கும். மற்ற பொல்லாத பொம்பளைகளுடைய குழந்தைகளை பாருங்க, தாய் எட்டு அடி பாஞ்சா குட்டி பதினாறு அடி பாயும்னு சொல்லுவாங்க. இப்படி எத்தனை த பெற்றோரை போலே பிள்ளைங்க இருக்காங்கன்னு தெரியுமா? அந்த பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வாத, பெற்றோர் ஆசீர்வதிக்கணும். பெற்றோர் கடவுளுக்கு பயந்து நடக்கணும். இல்லைன்னு சொன்னா வயிற்றுல குழந்தை இருக்கும்போதே அரச பரம்பரையில வீரமான கதைகளை படிப்பாங்களா? ஒரு புத்தகத்துல வாசிச்சேன், வீரமான கதைகளை படிப்பாங்களா? அந்த தேசத்தை பிடிக்க இந்த அந்த குழந்தைகள் வீரமா வளரும். அதே போல சாதாரண பெண்கள் அழுதுகிட்டே இருப்பாங்க. கர்ப்பஸ்திரீகளுக்கு சொல்ற அழுதுகிட்டே இருப்பாங்க. அந்த குழந்தை பிறந்தா ஊழ மூக்க அழுதுகிட்டே தான் இருக்கும். சில கோபமா இருப்பாங்க, சில எரிச்சலா இருப்பாங்க. வயிற்றுல குழந்தை இருக்கும்போது அது அப்படியே பறக்கும். சரியா? அதனாலதான் இந்த பெற்றோர் ஆசீர்வாதமா இருக்கணும் இரண்டு பேரும். அடிக்கடி சொல்லுவாங்க, ரெண்டு மாடும் கட்டினா தான் ஒழுங்கா போகும்னு சொல்லிட்டு. சரியா? அதனால பெற்றோரை கடவுள் ஆசீர்வதிக்கிறாருங்க கணவன் மனைவியை. ஏன் தெரியுமா? இந்த சந்ததி ஆசீர்வாதமா இருக்கணும். நான் என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கேன்னு நினைக்காதீங்க, கருத்தா சொல்லிட்டு இருக்கிறேன். பல மணி நேரம் அது போ நான் அதை தயாரிச்சிருக்கிறேன். கடவுள் அந்த முதல் ஆசீர்வாதத்தை மணமக்களுக்கு கொடுக்குறாருன்னு சொன்னா அவர்களுக்கு பிறக்கிற பிள்ளைகள் ஆசீர்வாதமாக இருக்கும், ஆசீர்வாதமாக இருக்கும்னு சொல்லிட்டு. இன்றைக்கு குடும்ப வாழ்க்கையில் வெளியில் பார்க்கும்போது புருஷன் பொண்டாட்டி ரொம்ப ஒற்றுமையாக இருக்கிற மாதிரி போவாங்க வருவாங்க. வீட்டுக்குள்ளே யார்ட்டையும் ரெண்டு பேரும் பேச மாட்டாங்க. இந்த குழந்தைகள் சொல்லுவாங்க, உங்கள் உங்கள் அப்பனுக்கு கொண்டு அந்த சோறை கொடு, அந்த மனுஷன் பாவம் உப்பு இருக்குதோ, ஆ உங்கள் அம்மாட்ட என்ன வேணும்னு கேளு இன்னைக்கு, அப்பா என்ன வேணும்னு கேட்குறாங்க. இப்படி வாழ்க்கை. ஆனால் யாராவது வந்தால் எங்க அதை அதை எடுத்து வைங்க அவருக்கு, அது வந்திருக்காங்க அப்படின்னு நாடகம் பண்ணுறாங்க சில குடும்பங்களில் கணவன் மனைவி. நீங்கள் இப்படி யாராச்சும் இருக்கீங்களா? வேண்டாங்க, கடவுள் பார்க்குறாரு உங்கள் நாடகத்தை. அவங்க போனதுக்கப்புறம் மூஞ்சியை திருப்பிட்டு போகிறது, அந்த அந்த பக்கம் போகிறது இல்லைங்க. குழந்தைங்க நாளைக்கு அப்படித்தான் வளரும். குழந்தைங்க கல்யாணம் பண்ணிச்சுன்னா குழந்தைகளும் அவங்க புருஷன்மாரோட பொண்டாட்டிமாரோட சண்டையே தான் போட்டுட்டு இருப்பாங்க. கடவுள் அந்த சந்ததியை, ஆரம்ப சந்ததியை ஆசீர்வதிக்கிறார். இதில் நம்ம வாசிக்கிறோம், தப்பாக புரிஞ்சுக்காம. இது நிமித்தம் புருஷன், அதாவது ஆதியாகமம் ரெண்டு இருபத்தி நாலு, இது நிமித்தம் புருஷன் தன் தகப்பனையும் தன் தாயையும் விட்டு மனைவியோட இசைந்திருப்பான், அவர்கள் ஒரே மாம்சமாக இருப்பார்கள். கொஞ்ச நாளைக்கு கொஞ்ச நாளைக்கு ஹனிமூன் போகிறாங்க இல்லையா, கொஞ்ச நாளைக்கு போயிட்டு வாங்க, எங்கேயாச்சும் போய் திரிஞ்சிட்டு வாங்க. ஆசை அறுபது நாள், மோகம் முப்பது நாளுங்க, அவ்வளோதான். ஆ போங்க, போயிட்டு வாங்க, எங்கேயாச்சும் போ. தனி கொடுத்துன்னு போகிறீங்களா, போங்க போங்க போங்க. ஆனால் எங்கேயும் போய் இப்படித்தான் சாப்பிடணும், வந்தே தீரணும். குழந்தைங்க வேற இருக்கும்போது ஐயோ எங்கள் மாமனார் மாமியார் இருந்தால் எங்கள் மாமியார் பார்ப்பாங்க, நான் அங்கேயே போயிடலாங்க, ஏன்னா நான் வேலைக்கு போகிறேன், குழந்தை யார் பார்க்கறது, நீ வந்தே தீரணும். அதனால இந்த பெற்றோரை கொஞ்ச நாள் விட்டு, ஆனாலும் அவங்களுக்கு செய்ய வேண்டிய, அம்மா சாப்பிட்டீங்களா, அப்பா சா மருந்து சாப்பிட்டீங்களா, அந்த புருஷன் கேட்பான், அம்மா ஏதாவது ச வேணுமா அனுப்பட்டா. இதுதாங்க அன்பு, இதுதான் குடும்பம். இந்த கஸ்தூரியும் அந்த நாகலிங்கத்தையும் நாகலிங்கம் அதுக்கப்புறம் என் மேலே ரொம்ப பெரிய மிலிட்ரிக்கு போனார். போயிட்டு ஒரு நாள் ஃபோன் பண்ணுறாரு, எனக்கு ரொம்ப சிரிப்பு, நஞ்சமாவுக்கு தெரியும். நேற்று இதை இது பண்ணும்போது நான் பேசும்போது அந்த கூப்பிட்றாரு, ஹலோ ஹலோ அப்படின்னாங்களா, யார் நீங்கள் இந்த நேரத்தில் பேசுகிறீங்க அப்படிங்கும்போது, நான் உங்கள் ஃப்ரெண்டு, என்னை பற்றி எப்படி நீங்கள் மறக்கலான்னு. ஏய் வாய மூடு, யார் நீ, என்ன நினச்சிட்டு இருக்கிறடா, ஃப்ரெண்டா எனக்கு நீ ஃப்ரெண்டா, யார் அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டு, ஐயோ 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 நான் நாகலிங்கம் கஸ்தூரி வீட்டுக்கு, அடச்சி இப்படியா பேசுறது, கோபம் வர்ற மாதிரி. அப்படியே அவர் ரொம்ப அன்பா வருவார், வந்து உட்காந்து சத்திய, அவர் இந்து தான், சத்தியத்தெல்லாம் கேட்பார். இதுதாங்க பிரிந்தவர்களை கர்த்தர் இணைத்து வைக்கிறவர். இது எனக்கு வேற இதில் என்ன இருக்குன்னு எனக்கு தெரியாது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் ஆண்டவராகிய தேவன் அந்த பிரிந்தவர்களை பிரிய விடுறதில்லை, இணைத்து வைக்கிறவர். நீங்கள் இப்படி யாராவது பிரிஞ்சவங்க இருக்கீங்களா? ஜெபம் பண்ணுங்க. உங்கள் ஊரில் யாராச்சும் ஆவிக்குரிய சபை இருந்துச்சுன்னா போய் கண்ணீரோட ஜெபம் பண்ணுங்க. நீங்களும் ஜெபம் பண்ணுங்க, நீங்களும் உபவாசிங்க. கணவனை நீங்கள் நேசிங்க, மனைவியை நீங்கள் நேசிங்க. சரியா? இத்தனை வருஷம் ஆச்சு கல்யாணமாகி, ஐம்பது வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஒரு நாள் கூட நானும் என்னுடைய கணவரும் பிரிஞ்சு எங்கள் வீட்டுக்கு போனதே கிடையாது. நான் சொல்லியிருக்கிறேன், போகிற தடவை சொல்லியிருக்கிறேன், சபைக்கு தெரியும். ஒரு நாள் என் வீட்டை விட்டுட்டு எங்கள் வீட்டுக்காரரை கோச்சிட்டு போனதில்லை. ஒரு நாள் என் கணவரோட பேசாமல் இருந்ததில்லை. ஏதோ கோபம் வந்துச்சுன்னா பேசாமல் இருந்து கொஞ்ச நாள் கழிச்சு ஏதாவது குடும்ப ஜெபத்தில் பேசிடுவோம். சரியா? அதனால உங்களுக்கு நான் புத்தி சொல்கிறதுக்கு எனக்கு தகுதி இருக்குது. இத்தனை வருஷ காலமாக சண்டை போட்டு என் வீட்டுக்காரரை விட்டு வெளியில் போனதில்லை, அவர்கிட்ட பேசாமல் இருந்ததில்லை ஒரு நாள் கூட. சரியா? இது இங்கே இருக்கிறவங்களுக்கு தெரியும், என் குடும்பத்துக்கு தெரியும். அதனால தான் இதை சொல்கிறேன். அன்பாருங்க. மனைவிகளை குறைகள் இருக்கலாம், கணவன்கிட்ட குறை இருக்கலாம், மனைவிட்ட குறை இருக்கலாம். ஆனால் அந்த உறவு வந்து கடவுள் கொடுத்த உறவு. அது நீங்கள் எப்படி இருக்கிறீங்களோ உங்கள் சந்ததிகள் அப்படியே தான் வரும். நீங்கள் எப்படி நீங்கள் அன்பா வீட்டில் இருக்கீங்களோ நாளைக்கு உங்கள் பிள்ளைகளுக்கு ஒரு குடும்பம் வரும், அவங்க உங்களை மாதிரியே இருப்பாங்க, அவங்களும் ஆசீர்வாதமாக இருப்பாங்க, உங்களுக்கு கவலையே இல்லை. கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்.
யாராவது பிரிஞ்சிருக்கவங்க இருந்தால் இப்போ விசேஷமாக நான் ஜெபிக்க போகிறேன். நிறைய பேர் சொல்கிறாங்க, அந்த மனுஷன் டைவேர்ஸ் கேட்குது, நான் கொடுக்க மாட்டேங்கிறேன், நீங்கள் தான் ஜெபம் பண்ணணும். அந்த மனுஷன் ரெண்டாவது சின்ன வீட்டுக்கு போகுது, ஆனாலும் கூட நான் மறந்துடுறேன், எங்கள் வீட்டுக்கு வாங்கன்னு சொல்கிறேன். அந்த மனுஷன் சொல்கிறாரு, இந்த பொம்பளை சரியில்லை, பால்காரங்கிட்ட மோர்க்காரங்கிட்ட காய்கறிக்காரங்கிட்ட எல்லாம் பல காமிச்சிட்டு இருக்கிறா இந்த பொம்பளை, வீட்டில் யார் வந்தாலும் பல காமிச்சு நின்றுட்டு இருக்கிறா, இவ்வளோட இருக்க முடியாது, பொறுத்து போங்க, மாற்றம் வரும். நான் பொம்பளைகிட்ட மாத்திரம் குறைங்க, உங்கள்கிட்டையும் குறை இருக்குது, அதனால இதை சரி செய்துக்குங்க, குடும்ப வாழ்க்கையில் இணைந்து வாழுங்க, குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆசை உங்கள் சந்ததிகளில் பெரிய அதிகாரிகள், ராஜாக்கள், ஏசாயா ஐம்பத்தெட்டு எடுத்து வாசிங்கன்னா கடைசியில் அப்படிப்பட்டவர்கள் தோன்றுவாங்களாம். சரியா? சரி, அடுத்த வாரம் வந்து வந்து பெரிய வெள்ளிக்கிழமை, துக்க வெள்ளிக்கிழமை, அதுக்கப்புறம் ஈஸ்டர். நான் எப்போவுமே பண்டிகை நாட்களில் அதை பற்றி பேசுறது இல்லைங்க. பேசுவேன், கொஞ்சம் கோடி காட்டுவேன், அதுக்கப்புறம் வித்தியாசமாக பேசுகிறவன். அடுத்த வாரமும் கொஞ்சம் வித்தியாசமாக, ஏ வந்து கிறிஸ்மஸும் நியூ இயரும் கொஞ்சம் வித்தியாசமாக பேசினேன்ல, தாளாட்டுறது இல்லை இயேசுவே. அப்புறம் வந்து புது வருஷத்தில் நீ அதை பண்ணு இதை பண்ணு விட, அதெல்லாம் சொல்ல மாட்டேன், இதெல்லாம் வித்தியாசமாக இருக்கு. அதே போல் நான் ஆயத்தப்படுத்திட்டுருக்கேன், நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. சரியானபடி அந்த பெரிய வெள்ளி, துக்க வெள்ளியும் ஈஸ்டரையும் நம்ம ஆசரிப்போம். செய்திகள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். அப்புறம் கடைசியில் அந்த தேஞ்ச ரெக்கார்டு தான் காணிக்க ரெக்கார்டு தேஞ்சிருச்சு. ஆனாலும் கூட கேட்டுட்ருக்கேன், யாராச்சும் அதை பற்றி சிரிப்பாங்களா? நான் வேறு எதுக்கும் கேட்கறது இல்லைன்னு உங்களுக்கு தெரியும். அதனால் எனக்காக நீங்கள் என்னுடைய ஊழியத்தை நீங்கள் தாங்குறீங்கன்னு மாத்திரம் எனக்கு தெரியும். அதோடு என்னை நேசிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியும். என்னுடைய சுகத்தில் நீங்கள் அக்கறை உள்ளவங்களாக இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். நிறைய பெண்கள் கூப்பிட்டு சொல்கிறீங்க, நீங்கள் நல்லா இருக்கணும், நீங்கள் எங்களுக்கு வேணும். அப்படி உங்களுடைய உள்ளத்தில் நான் இருக்கிறேன், ஏசப்பா மேலே இருக்கார் நான். அதனால் தயவு செய்து காணிக்கைகளை அனுப்புங்க, எதிர்பார்த்துட்ருப்பேன். ஓடு மீன் ஓட ஒரு மீன் வருமளவும் வாடி இருக்குமா கொக்கு. போஸ்ட் மேன் வரும்போதெல்லாம் பார்த்துட்ருப்பேன் என்ன வந்திருக்குதுன்ட்டு. பேங்க்கில் ஓடி பார்ப்பேன் என்ன வந்திருக்கான்னு. நிச்சயமாக நீங்கள் அனுப்புவீங்க. இந்த ஊழியங்கள் தொடரணும். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோமா? பிரிந்திருக்கிற பிள்ளைகளுக்காக விசேஷமாக ஜெபம் பண்ணணும். நீர் ஏற்படுத்தின உறவு தாய் தகப்பன் உறவு அல்ல, ஆதியில் நீங்கள் உண்டாக்குனது. அப்பா மகன் அம்மா மகள் உறவு அல்ல ஆண்டவரே.
கணவன் மனைவி உறவு, இந்த கணவன் மனைவி உறவு தெய்வீக உறவு. சந்ததிகள் அருமையான சந்த, அதை நீங்களே வளர்ந்துருக்கிறீங்க ஏசப்பா. அதனால இந்த பிரிந்து வாழ்கிற மக்களுக்காக எங்கிட்ட ஃபோன் மேலே ஃபோன், அப்பா இணைச்சு வைங்கப்பா, யாருக்கிட்ட உலகத்தில் யாருமே நீதிமான் இல்லைன்னு சொல்லி வேதம் சொல்லு, அதனால எங்களை நியாயம் தீர்க்க பிரவேசியாதேன்னு சொல்லி. அதுபோல் பெண்கள்கிட்ட ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் இந்த ஆட்டம் போடுங்க நாய்ங்க. அதுக்கப்புறம் பிரச்சனை வரும்போது புருஷன் போறான்னு தெரிஞ்ச உடனே விழுந்தடிச்சு வந்து காலில் விழுது. அதே போல் இந்த ஆம்பளைங்க இருக்கிறாங்களே, எவ்வளவுதான் அழகான மனைவி இருந்தாலும் குரங்க போல ஒரு ஒரு பொம்பளை போய் தேடுவான் இவன். என்னமோ சொல்லுவேன், கிளி மாதிரி பொ பொண்ணு இருக்கும்போது குரங்குமா அவன் இந்த நாய்களுக்கு அந்த வேலை. அப்படிப்பட்டவங்களெல்லாம் கர்த்தருடைய சமூகத்தில் நின்று நீங்கள் இணைஞ்சிருங்க, நீங்கள் இணைஞ்சிருங்க. யா நைன் தா தாழ்ந்து போகிறதுல தப்பே கிடையாது. அதனால ஏசப்பா விசேஷமாக ஜெபிக்கிறேன், இந்த பிரிஞ்சிருக்கிற பிள்ளைகளை இணைச்சு வைங்க. இதை பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவர் இந்த செய்தி ஆசீர்வாதமாக இருக்கட்டும். ஐயோ நல்ல வேளை டைவர்ஸ் வாங்கலன்னு நினைச்சோம், வேண்டாம் வேண்டாம், என் மனைவி வேணும் என் கணவன் வேணும்னு சொல்லி ஒற்றுமையாக வாழ்ந்து சாட்சியாக இருக்க உதவி செய்யுங்க ஆண்டவரே. முன்னோடிகளாக வாழ்க்கையில மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமான பிள்ளைகளாக வேதவாசி ஜெபித்து உபவாசம் பண்ணி குடும்ப ஜெபம் ஆலய வாஞ்சை தசமா எல்லாம் கொடுத்து பிள்ளைகள் ஆசீர்வாதமாக இருந்து புதிய சந்ததிகள் ஆசீர்வாதமான சந்ததிகள் ஆண்டவரே கர்த்தர் உருவாகட்டும். துதிகன மகிமையெல்லாம் நீர் எடுத்துக்கொள்ளும். இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.